பிறக்கும் குழந்தைக்கு முதல் ஆறு மாதம் வரைக்கும் குடிக்கிறதுக்கு தண்ணீர் கொடுக்க மாட்டாங்க. அது எதுக்குன்னு தெரியுமா? வாங்க பார்க்கலாம். பிறந்த பச்சிளம் குழந்தைக்கு தாய்ப்பால் தான் மருந்து, உணவு, சத்தான ஊட்டம் எல்லாமே. பிறந்த குழந்தைக்கு தாய்ப்பால் கொடுக்கும் சமயத்தில் தண்ணீர் கொடுத்துட்டா தாய்ப்பாலில் இருக்கிற ஊட்டச்சத்துக்களை அந்த தண்ணீர் உறிஞ்ச விடாமல் செஞ்சிடும். அப்போது பிறந்த குழந்தைக்கு தண்ணீர் தாகம் எடுக்காதா அப்படின்னு கேட்பீங்க. பிறந்த குழந்தைக்கு தாகம் எடுக்கத்தான் செய்யும். ஆனால் தாய்ப்பால் குடிக்கிற குழந்தைக்கு அந்த நீர்ச்சத்துக்களை அந்த தண்ணீர் தாகத்தை தீர்த்துடும். அடுத்ததா பிறந்த குழந்தையோட வயிறு அஞ்சு முதல் பத்து மில்லி மட்டுமே சாப்பிட்ற அளவுக்கு தான் இடம் இருக்கும். அந்த சமயத்தில் குழந்தைக்கு தண்ணீர் கொடுப்பது தேவையில்லாமல் அவங்களோட வயிற்றை நிரப்புவதற்கு சமம். எதுக்காகன்னு கேட்டிங்கன்னா அந்த தண்ணீரை செரிமானம் பண்ணுற அளவுக்கு அந்த குழந்தையோட உடல் தயாராகவே இருக்காது. அதாவது குழந்தைகளோட சிறுநீரகம் வளர்ச்சி அடையாமல் இருக்கும். அதாவது பெரியவங்களுக்கு இருக்கிற மாதிரி குழந்தைகளோட சிறுநீரகம் தண்ணீரை பிரித்தெடுக்கும் திறன் கிடையாது. இதை மீறியும் குழந்தைகளுக்கு தண்ணீர் கொடுத்தாங்கன்னா ஊட்டச்சத்து இழப்பு ஏற்பட்டு சிறுநீர் பாதிக்கப்படும். அடிக்கடி தண்ணீர் கொடுக்கும்போது குழந்தைகளோட திசுக்கள் வீக்கமடையும். அதையும் மீறி தண்ணீர் கொடுக்க ஆரம்பிச்சா சிறுநீரக வளர்ச்சி இல்லாததால தண்ணீர் கொடுக்கும்போது குழந்தையோட முகம் வீக்கத்துக்குள்ளாக்கும். அதுக்கப்புறம் கண்களை சுற்றி வீக்கம் ஏற்பட வைக்கும். தொடர்ந்து தண்ணீர் கொடுக்கும்போது குழந்தைகளுக்கு வலிப்பு ஏற்படக்கூட வாய்ப்பு இருக்கு. குழந்தைகளுக்கு ஆறு மாசம் ஆன பிறகுதான் தாய்ப்பால் மட்டும் இல்லாம உணவும் சேர்த்து கொடுப்பாங்க. அந்த உணவோட சேர்த்து தான் அரை கப் தண்ணீரும் கொடுப்பாங்க. உங்களுக்கு ஒரு சந்தேகம் ஏற்படும், முதல் ஆறு மாசம் பிறக்கும் குழந்தைகளுக்கு விக்கல் ஏற்பட்டா என்ன செய்வாங்கன்னு சொல்லி. விக்கல் ஏற்படும் சமயத்துல தாய்மார்கள் உடனே தாய்ப்பாலை தான் கொடுப்பாங்க. எதுக்காகனா தாய்ப்பாலில் அதிகமான ஊட்டச்சத்துக்களும் நீர்ச்சத்துக்களும் இருக்குது.